நமக்காக தமிழ்நாட்டில் ஒரு சகோதரன் இருக்கான், தமிழ்நாட்டில் இருக்கான் இருக்கான்னு நம்பிக்கையோடு வாழுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெற்ற Ayalaga Tamilar Dhinam இரண்டாயிரத்து இருபத்தாறு விழாவில் அமெரிக்க வாழ் தமிழர்களுக்கு விருதுகளை வழங்கி பாரம்பரிய சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில் அமெரிக்க வாழ் தமிழர்கள் வழங்கிய இரட்டை தள மின்சார பேருந்து சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஒரு கோடி எண்பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் அமெரிக்க வாழ் தமிழர்கள் AshokLeyland மற்றும் ஹிந்துஜா அறக்கட்டளை இணைந்து தமிழ்நாடு அரசுக்கு இந்த பேருந்தை வழங்கியது. T T D C மூலம் சென்னை நகரின் முக்கிய வரலாற்று, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய இடங்களை சுற்றுச்சூழலுக்கு உகந்த தகவல் நிறைந்த சுற்றுலா அனுபவமாக உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் மாணவர்களுக்கு வழங்கும் வகையில் இயக்கப்பட உள்ளது. மேலும் மொழி சிதைந்தால் இனம் சிதையும், இனம் சிதைந்தால் நம்முடைய பண்பாடு சிதைந்துவிடும், பண்பாடு சிதைந்தால் நம்முடைய அடையாளம் போய்விடும், அடையாளம் போய்விட்டால் தமிழர் என்று சொல்லிக் கொள்ளும் தகுதியையே இழந்துவிடுவோம் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் விழாவில் பேசியது குறிப்பிடத்தக்கது.